ராமர் ராவணனை வதம் செய்து சீதையை மீட்ட பின்னர் ராமனுடன் இருந்த அனைவரும் புஷ்பக விமானத்தில் அயோத்திக்கு கிளம்பினார்கள். செல்லும் வழியில் பரத்வாஜ மகரிஷியின் வேண்டுகோளுக்கு இணங்க அவரின் ஆசிரமத்தில் ஒரு நாள் தங்கினார்கள். அப்போது அங்கு வந்த நாரதர் யுத்தத்தில் வெற்றி பெற்ற ராமருக்கு தனது வாழ்த்துக்களை சொல்லி அவரிடம் பேச ஆரம்பித்தார். ராவணன் அழிந்த பின்னரும் ராட்சசர்கள் சிலர் இங்கு இருக்கவே செய்கிறார்கள். அவர்கள் இரத்த பிந்து, இரத்த ராட்சசன் என்ற இருவரும். அவர்கள் மிக கொடியவர்கள். அவர்கள் தற்சமயம் கடலுக்கடியில் கடும் தவம் செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்களின் தவம் நிறைவடையுமேயானால் ராவணனைப் போல வரமும் உரமும் பெற்று உலகை அழித்து விடுவார்கள். ஆகையால் உலக நன்மையின் பொருட்டு அவர்களை தாங்கள் அழிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதற்கு ராமர், தாங்கள் சொன்னபடி அந்த ராட்சசர்களும் அழிக்கப்பட வேண்டியவர்களே. ஆனால் நான் பரதனுக்கு கொடுத்த வாக்குப்படி உடனே அயோத்திக்கு திரும்ப வேண்டும். லட்சுமணனும் என்னை பிரிந்து செல்ல மாட்டான். எனவே அந்த ராட்சசர்களை அழிக்கும் ஆற்றலுடைய மாவீரன் அனுமனை அனுப்புகிறேன் என்றார். ராமனின் கட்டளையை பணிவுடன் அனுமன் ஏற்றுக்கொண்டார். அனுமன் சிரஞ்சீவி வரம் பெற்றவர், அளவிலா ஆற்றல் கொண்டவர், அஷ்டமா சித்திகளும் கற்றவர். எனினும் மாயாவிகளான ராட்சசர்களை வெல்ல இது போதாது. எனவே திருமால் தன்னுடைய சங்கு சக்கரத்தையும், பிரம்மா தனது பிரம்ம கபாலத்தையும், ஸ்ரீருத்ரன் தனது மழுவையும் அனுமனுக்கு அளித்தார்கள். ராமர் தனது வில்லையும் அம்பையும் வழங்கினார். அனைவரும் வழங்கிய ஆயுதங்களை தாங்கிய அனுமன் பத்து கரங்களுடன் காட்சியளித்தார். அதன்பின் வந்த கருடாழ்வார் தனது சிறகுகளை அளித்தார். சிவபெருமான் பத்து கரங்களிலும் ஆயுதங்கள் தரித்து நின்றிருந்த அனுமனை பார்த்து தன்னுடைய சிறப்புக்குரிய மூன்றாவது கண்ணை அனுமனுக்கு அளித்தார். மூன்று கண்களும், அதாவது திரிநேத்திரம்.
பத்து கைகளும், அதாவது தசபுஜம் கொண்ட வீரக்கோலத்தில் இருந்த அனுமன் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். கடலுக்கு கீழே தவம் செய்த அசுரர்களையும் அவர்களது படையினரையும் அழித்த அனுமன் தனக்கு தரப்பட்ட கடமையை செய்து முடித்துவிட்டு ஆனந்தத்துடன் ராமனை சந்திக்க புறப்பட்டார். அனுமன் வரும் வழியில் கடற்கரை ஓரத்தில் இயற்கை அழகு நிரம்பிய ஒரு இடத்தில் ஆனந்தத்துடன் தங்கினார். அவர் தங்கிய இடம் ஆனந்தமங்கலம் என பெயர் பெற்றது. தற்போது வழக்கில் அனந்தமங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு அனுமனுக்கு கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு வெளியே கோவிலின் முகப்பை பார்த்து சதுர் புஜத்துடன் ஒரு கையில் மன்னார்குடி ராஜகோபால சுவாமியின் சாட்டையையும் ஏந்தி காட்சியளிக்கிறார். திருக்கடவூர் தரங்கம்பாடிக்கு இடையே தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் கிழக்கில் அனந்தமங்கலம் அமைந்துள்ளது.